ராமாயணத்தில் சீதாதேவியை ராவணன் கடத்தி அசோகவனத்தில் வச்சிருந்தார். அந்த அசோகவனத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தோட்டத்தை தான் அசோகவனம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். அஷ்டமி திதியான நாளைக்கு பெண்கள் எல்லாரும் கண்டிப்பாக கையில் வந்து மருதாணியை எடுத்து வச்சுக்கிறங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே கொடுக்கணும். சீதாதேவி இலங்கையில் அசோகவனத்தில் துணையாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி செடி தாங்க. சீதாதேவி அந்த அசோகவனத்துலேருந்து கிளம்பும்போது மருதாணி செடிக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறா. நான் துன்பத்தில் இருந்த சமயத்தில் எனக்கு ஆறுதலாக நீதான் இருந்தாய். உன்னை யாரெல்லாம் கையில் இட்டு கொள்கிறார்களோ அந்த பெண்களுக்கு கஷ்டமே வராது. உன்னை கையில் இட்டுக்கொள்ளும் பெண்களுக்கு அந்த மகாலட்சுமி ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற வரத்தை அந்த மருதாணி செடிக்கு கொடுத்து விட்டு சீதாதேவி செல்கிறார். அஷ்டமி திதியான நாளைக்கு நீங்க எல்லாருமே மருதாணியை பறித்து வச்சுக்கிறீங்க. மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கும். ஜெய் ஸ்ரீ.